ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் அப்படின்னு நாங்கள் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சது. நாங்கள் முதல்ல அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னென்ன ட்ரீம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குதோ அதெல்லாம் உண்மையாக வேண்டும் என்கின்ற விதத்தில் உங்கள் அனைவருக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, நிதானமாக செய்ய வேண்டிய காரியங்களை தாமதித்து செய்யலாம், ஆனால் விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களில் தாமதம் கூடாது என்கின்ற அந்த விளக்க உரையோடு இங்கே பேசியிருக்கின்ற அந்த குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் அதனுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நல்ல ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய சிஓ மேடம் அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய ஹெச்எம், இந்த ஹெச்எம்க்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹெச்எம் சார் சொன்னாங்க, ரெண்டு நாட்கள் முன்பு தான் சார் நாங்கள் சொன்னோம். இது ரெண்டு நாட்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்பு சொன்னது போன்ற ஒரு மிக அழகான ஒரு உரையை இங்கே நிகழ்த்தி இருக்கிறார்கள் அந்த குழந்தைகள். இங்கே பேசிய எல்லாருமே கலைஞர் அவர்களை பற்றி நீங்கள் ரொம்ப தெளிவாக நாங்கள் பேசியிருக்கோம். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அல்லது நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வருகிறீர்கள், நீங்கள் எந்த தலைவரை கொண்டாடுகிறீர்கள், நீங்கள் உங்களுடைய பெற்றவங்க எந்த இயக்கத்தை சார்ந்தவங்களாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், நமக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவரையும் காக்க வேண்டிய அனைவருக்குமான திட்டங்களை கொண்டு செல்வதுதான் நம்முடைய கடமை என்று சொல்லி தான் இன்றைக்கு நாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், கட்சி கொடி தலைவர்கள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. நாம் வந்திருக்கிறது படிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். அப்படி படிக்கும் பொழுது ஏன் இன்றைக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வருகிறார், இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் முன்பு முத்தமிழர் கலைஞருடைய படத்தை வைத்து உரையாற்றுகிறார், என்ன காரணம்? இங்கே பேசிய ஒவ்வொருவரும் சொன்னது மாதிரி தான். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் வந்து அன்றைக்கு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் திருக்கோவலை அப்படிங்கிற ஒரு கிராமம். இன்றைக்கு அவர் அந்த கிராமத்தில் பிறக்கவில்லை என்று சொன்னால் திருக்கோவலைங்கிற ஊரே நமக்கு தெரிஞ்சிருக்காது. திருக்கோவலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் எவ்வளவோ சிற்றூர்கள் இருக்கின்றது. எல்லா ஊரோட பேரும் நமக்கு தெரியுமா என்று சொன்னால் நமக்கு தெரியாது. ஆனால் திருக்கோவலை அப்படிங்கிற பேர் நமக்கு தெரிந்ததுக்கு காரணம் அங்கிருந்து உருவான ஒரு தலைவர், ஒரு சுயம்புவாக தன்னுடைய திறமையின் மூலமாக.
ஒரு நாகரிகம் எங்கே பிறக்குது என்று சொன்னால், எப்பொழுது ஒரு மனிதன் ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு நகருகிறாரோ அப்பொழுது ஒரு நாகரிகம் பிறக்கும் என்று நாம் படிச்சிருக்கோம். நாம இப்ப திருக்கோளிங்கிற ஒரு கிராமத்திலே இருந்திருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் கலைஞர் என்கின்ற மனிதர். நமக்கு வந்து தமிழ்னா என்னன்னு தெரிஞ்சாது, நம்மளோட ஐடென்டிட்டி நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. காலங்காலமா ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு வந்ததுதான். நீதி கட்சி காலத்திலிருந்து, தந்தை பெரியார் காலத்திலிருந்து, பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து. ஆனா நமக்கான மொழியில் நமக்கு அதை புரிகின்ற வண்ணம், அது திரையுலகம் என்று சொன்னா வசனமே இல்லாம இருந்ததுதான் காலம். வசனமே இல்லாம செய்கையின் மூலமாக புரிய வைத்தது தான் ஒரு காலமாக இருந்தது. அப்படி இல்லை என்று சொன்னால் அதுக்கு அடுத்த கட்ட காலம் ஒரே முப்பத்தாறு பாட்டு நாற்பது பாட்டு இருக்கின்ற ஒரு திரைப்படமாக இருந்தது. அதை ரசித்த மக்களும் இருந்தார்கள். இன்னைக்கு நீங்க ஒரு படம் ரெண்டு படம்னா கூட வெளியில போயிடுறாங்க நம்ம மக்கள். ஆனா இன்னைக்கு அப்படி முப்பத்து முப்பது பாடல் நாற்பது பாடல்கள் இருக்கின்ற திரைப்படமும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடின காலம்லாம் உண்டு. ஆனா நம்முடைய மொழியில், நமக்கு புரிகின்ற மொழியில் மிக எழுச்சியோடு உணர்ச்சியோடு அந்த கருத்துக்களை சொன்னவர் யார் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்த பராசக்தி படத்தின் மூலமாக நமக்கு புரிய வைத்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவர் தன்னை பற்றி சொல்லும் பொழுதுதான், எனக்கென்று ஒரு மிகப்பெரிய பின்புலம் கிடையாது, எனக்கென்று பெரிய தலைவர்கள்லாம் கிடையாது. என்னுடைய தந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயி, ஒரு மருத்துவராக இருந்தவர், அவ்வளவுதான். என்னுடைய தாய் அஞ்சகம் என்பது ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு தாய், அவ்வளவுதான். ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு சமுதாய பின்புலம் எனக்கு உண்டு என்று சொன்னீங்க கேட்டீங்கன்னா அதுவும் எனக்கு கிடையாது. பின்தங்கிய வகுப்பு என்று சொல்வது முத்தமிழர் கலைஞரே தன்னை பற்றி சொல்லும்பொழுது பின்தங்கிய வகுப்பு என்று எங்களை சொல்லுவார்கள். அதிலும் இருக்கின்ற பின்தங்கிய என்று சொல்லும் பொழுது நான் எந்த வகுப்பை சார்ந்தவன் என்று சொன்னால், பின்தங்கியவர்கள் பின் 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 என்று எத்தனை பின் போட்டாலும் அப்படிப்பட்ட ஒரு பின்தங்கிய வகுப்பை சார்ந்தவன் இந்த கலைஞர் என்று தன்னை பற்றி அவர் சொல்வார். ஆனால் அப்படி இருந்த முத்தமிழர் கலைஞரை இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக உள்ள பிள்ளைங்களாம் சொன்னாங்களே, very first time இந்த ஹிஸ்டரி அமெரிக்க நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கிறது என்று அவர் சொன்னார்கள். ஏன் வெரி ஃபர்ஸ்ட் டைம் இன் நம்முடைய இந்தியன் ஹிஸ்டரியில ஒரு நாடாளுமன்றம், நாடாளுமன்றத்தை அவர் எம்பியா கூட இருந்தது கிடையாது. ஆனா ஒரு நாடாளுமன்றம் வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் மறைவுக்காக ஒத்தி வைக்கிறது என்று சொன்னால் அது முத்தமிழர் கலைஞருக்கு மட்டுமே அது வாய்ப்பு இருந்தது. இப்படி கட்சி கடந்து, கொள்கைகள் கடந்து, எந்த இயக்கம் என்பதெல்லாம் கடந்து, அரசியல் கடந்து ஒரு மனிதனை ஏன் இந்த உலகம் கொண்டாடுகிறது, அவர் என்னென்ன செய்தார் என்பதை பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு கோடிட்டு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அழகாக சொல்லுங்க. தமிழுக்காக ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழி உள்ள நாடு இதுவல்லவே என்று தன்னுடைய பதிமூணாவது வயதில், நமக்கு நாமெல்லாம் பதிமூணாவது வயசு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நாம் பாட்டு நாம உண்டு, நாம வீடு உண்டு, விளையாடுவோம், ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு இருப்போம், அவ்வளவுதான். ஆனா அப்பொழுதே மொழிக்காக அந்த தமிழ் கொடியை கையில பிடிச்சிக்கிட்டு அந்த திருவாரூர் வீதியில இங்க எங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. பதிமூணு வயதுல எந்த மொழிக்காக போர் பரணி பாடினாரோ தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் அதே மொழிக்கு செம்மொழி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வாங்கி கொடுக்கிறார் அப்படின்னா எப்படிப்பட்ட தலைவராக அவர் இருந்திருப்பார்.
ஆக அப்படி கொள்கை என்று வரும் பொழுது அந்த கொள்கை என்பது ஒரு தனிப்பட்ட இயக்கத்திற்காக, ஒரு இனத்திற்காக இருக்க வேண்டும். தமிழன்னா யார் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்ததுதான். ஆக அவருடைய காலத்தில் தான் நீங்க பேசுனது போல் இந்த சமச்சீர் கல்வி அப்படிங்கிற ஒரு கல்வியை கொண்டு வந்ததுலேருந்து எல்லாத்துக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் first rank, second rank, third rank அப்படிலாம் இருக்கக்கூடாது, பாகுபடுத்தி பாத்திரக்கூடாது. அப்படி வரும்பொழுது ஜஸ்ட் பாஸ் ஆன பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் உணர்ந்து தான் சமச்சீராக இருக்க வேண்டும். சமச்சீரான கல்வி அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும். ஏன் அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது கிடைக்குது, மெட்ரிகுலேஷன் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது கிடைக்குது, அந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. பெருந்தலைவர் காமராஜர் எப்படி யூனிஃபார்ம் மூலமாக அனைவரும் சமம்னு நீங்க வகுப்பறையில் உட்கார வைத்தாரோ, இவர் கல்வி அனைவருக்கும் சமம் என்று சொன்ன சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளில் ஒரு தலைவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஏதோ அவருடைய புகழை பாடுவதற்காக மட்டுமல்ல, அவர் நமக்கு அமைத்து தந்த பாதை எப்படிப்பட்ட பாதை. இன்னைக்கு நம்ம ரொம்ப சொபஸ்டிகேட்டடாக இருக்கோம். இன்னைக்கு நாம இங்க வரத்துக்கு நமக்கான பஸ் வசதி இருக்கு, நம்ம அப்பா டூ வீலர்ல விடுவாங்க, நம்முடைய அப்பா அம்மாக்கள் கார் வசதி இருந்தா கார்ல வந்து விடுறாங்க, இதெல்லாம் வேற. ஆனா அன்னைக்கு எந்த வசதியும் இல்லாமல் tamilnadu முழுவதும் சுற்றி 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 அந்த கொள்கையை பற்றி மொழியை பற்றி பேசிய ஒரு தலைவர்களாக இருந்த காரணத்தினால இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடும் பொழுது தனிப்பட்ட மனிதனாக அல்ல, அவர் கொண்ட கொள்கைகளை உங்களை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படியெல்லாம் கிளாஸ் ரூம் எல்லாரும் அமைதியா ஒரே மாதிரியா உட்கார்ந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு காலத்தில் இருந்தது என்று சொன்னால் கிடையாது. பெரிய பெரிய கட்டடங்கள்ல ஒரு சிலர் மட்டும்தான் படிக்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது. இந்த வழியா நம்ம போயிட்டு இருந்தோம், பழைய காலம் மாதிரி இருந்தது என்று சொன்னா இந்த வழியா நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா இந்த கட்டடத்தை அண்ணாந்து பார்த்துட்டு அப்பா இதெல்லாம் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்கன்னு தெரியலப்பா அப்படின்னு நம்ம வியந்துக்கிட்டு போயிருப்போம். நம்ம இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நைன்டீன் தேர்ட்டி நைன்டீன் ஃபோர்டீன்ஸ்லாம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில பதிவு செய்யப்பட்ட பட்டதாரிகள் அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பட்டதாரிகள்ல ஏறத்தாழ நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயர் வகுப்பை சார்ந்தவர்கள் தான். எல்லாருக்கெல்லாம் கல்வியெல்லாம் கிடைக்கல, எல்லாராலும் கல்லூரிக்குள்ளெல்லாம் வர முடியாது, ஏன் எல்லாராலையும் பள்ளிக்கூடத்துக்கே வர முடியாது. நீங்களே நினைச்சு பாருங்களேன், உங்க தாத்தாக்கள் எத்தனை பேர் வந்து டிகிரி ஹோல்டர்ஸா இருந்திருக்கிறாங்க, நம்முடைய அப்பா அம்மாவிலே எத்தனை பேர் டிகிரி ஹோல்டர்ஸா இருந்திருக்கிறாங்க. ஆக அப்ப என்ன, எப்படிப்பட்ட சமுதாயம், ஏன் இவங்கெல்லாம் படிக்கல, இவங்க படிக்க விடாமல் செய்தது யார் அப்படிங்கிறத அந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் நீங்க படிச்சு பார்க்க வேண்டும். இங்க வருகை தந்திருக்க நீங்க உங்களை இங்க எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமை உங்களை தயார் செய்து அடுத்த பிரீமியம் இன்ஸ்டியூட் போய் சேர்த்துருவாங்க. ஜேஇனால என்னன்னு தெரியாம இருந்த காலம் இன்னைக்கு ஒரு நாலு வருஷமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த முயற்சியா இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு மாதிரி பள்ளிகள் கொண்டு வந்து ஜேஇனால என்னன்னு தெரியுது, ஜேஇல மெயின்ஸ் என்ன ப்ரிலிம்ஸ் என்னங்கிறது இப்பதான் தெரியுது, கிளாட்னா என்னங்கிறது இப்பதான் தெரியுது பிள்ளைங்களுக்கு. ஓ இதெல்லாம் படிச்சா இங்கெல்லாம் போய் சேரலாமா அப்படிங்கிறது பிள்ளைங்களுக்கு இப்பதான் தெரிய வருகிறது. ஆக அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதினொன்று பன்னெண்டு மட்டுமல்ல ஒன்பதாம் வகுப்புலேருந்தே பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து பள்ளிக்கூடத்தை சேருங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ஐந்து பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கீங்க. அது எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கு நம்முடைய ஹெச்எம் என் பக்கத்தை உட்கார்ந்து சொன்னார், சார் நாங்கள் ரொம்ப பெருமையாக நாங்கள் பார்க்குறோம் சார், ஒரு அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்களாக இந்த மாதிரியான அந்த திட்டம்னா இது வரைக்கும் எத்தனையோ பேர் முதலமைச்சராக யாரும் சிந்தித்து பார்க்காத இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சிந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே இது மாதிரியான கட்டிடங்கள் ஆறு கட்டிடங்கள் தான் இது வரைக்கும் நம்ம கட்டியிருக்கோம் சொந்த கட்டிடமாக. மற்ற மாவட்டத்திலாம் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்திலே ஒரு தனியார் கல்லூரியிலே ஒரு வாடகைக்கு தான் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அந்த ஆறு கட்டிடத்துல நம்ம Trichy மாவட்டம் தான் முதல் கட்டிடம் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அதை உணர்ந்து ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் டெடிக்கேட்டடாக படிங்க. லைஃப்ல நீங்க ஸ்பெண்ட் பண்ண போகிற இந்த காலகட்டம் மிக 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 முக்கியமான காலகட்டம். ஏன்னா இங்கே படிச்சுட்டு போகக்கூடிய நீங்க ஏதோ ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் கண்டிப்பாக நீங்க பிளேஸ் ஆயிடுவீங்க. எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அப்படி நீங்க பிளேஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்தது, நீங்கள் மட்டும் கல்லூரியில் சேர்ந்தோம் என்று இல்லாமல் நம்முடைய தோழர்கள் தோழிகளாக இருந்தாலும் உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வயதை சார்ந்திருக்கின்ற இதே வகுப்பை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய அறிவை நீங்கள் கடத்தி செல்ல வேண்டும். இங்கே சொல்லித்தரதை உள்வாங்கி கொண்டு நீங்கள் உங்க நீங்கள் அவங்களுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் புக்காக மாறுங்க, நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் கைடாக மாறுங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசிரியர்களாக மாறுங்கள். இங்கே என்ன சொல்லப்படுகிறதோ அதை உங்களால் எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய தங்கச்சி, உங்களுடைய தம்பிகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு வகுப்பு இருக்கிறது, இந்த மாதிரியான கோர்சஸ் இருக்குது, இதை நீ படி என்று நீங்கள் சொல்ல வேண்டியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு அம்பாசிடர்ஸாக நீங்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற ஒரு திட்டத்தினுடைய வெற்றி என்பது கண்கூடாக அமையும் என்பதற்காக நான் சொல்றேன். இதெல்லாம் நான் முதல்வரில் ஒரு கட்டமாக வரக்கூடியது தான் நான் பார்க்கிறோம். நாங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் முதல்வனாக இருந்தால் பத்தாது, என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் முதல்வர்களாக வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய முதலமைச்சர் நான் பெற்றிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு பல பேர் இன்னைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம சேர்றோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சேர்றதே பார்த்தா இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்தா பெரிய விஷயம். இந்த தடவை எங்களுடைய சுதன் சார் சொல்றாரு, நம்முடைய மெம்பர் செக்ரட்டரி சார், இந்த எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஒரு வருஷம் மட்டும் நம்முடைய என்ஐடியில் நூறு பிள்ளைங்க சேருவாங்கன்னு எழுதி வச்சுக்கோங்க என்று சொல்லிக்கிறார் என்று சொன்னால் நமக்கான பெருமை அதெல்லாம். ஆக இது ஒரு கூட்டு முயற்சியாக, கூட்டு பொறுப்பாக பள்ளி கல்வித்துறையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் இணைந்து இன்றைக்கு இந்த சாதனையை படைக்கிறார் என்று சொல்லும்போது அதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டியது யார் என்று சொன்னால் எதிரே அமர்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக அதை உணர்ந்து, பெற்றவங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுடைய உழைப்பை உணர்ந்து நீங்களும் வருங்காலத்தில் நீங்கள் எதிர்காலத்தில் சாதிக்கக்கூடிய மாணவர்களாக, சாதனை மாணவர்களாக நீங்கள் வந்திட வேண்டும். அது நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளில் உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைந்திட வேண்டும். இது நீங்கள் எங்களுக்காக செய்யவில்லை, உங்கள் குடும்பத்திற்காக செய்கிறீர்கள். ஆண் பிள்ளை படிக்கிறார் என்று சொன்னால் குடும்பம் நன்றாக இருக்கும், பெண் பிள்ளை படிக்கிறார் என்று சொன்னால் அந்த சமுதாயமே நன்றாக இருக்கும் என்கின்ற அந்த வயதுக்கு ஏற்ப நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் உங்களுடைய கல்வியில் உங்களுடைய முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்திட வேண்டும் என்று உங்களுக்கும் உங்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.